சிவாய நம. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லது. இதுல பெரும்பாலும் ஜோதிடர்கள் படிச்சிருப்பீங்க, இல்லைன்னா ஜோதிடம் பயின்றுட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரிதான் இருப்பீங்க. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மனம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கு இல்லையா? மனசு இருக்கு இல்லைங்க. இப்ப நம்ம நல்லா இருக்கீங்களான்னு யாராவது கேட்டா என்ன பதில் சொல்றோம்? எங்கிருந்து பதில் சொல்றோம்? மனசை வச்சுதான் நம்ம பதில் சொல்லுவோம். சில சமயம் நல்லா இருக்கேன்னு சொல்லுவோம், சில சமயம் ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கேங்கன்னு சொல்லுவோம். இதெல்லாத்துக்கும் காரணம் மனம் அப்படிங்கிறது தான். அப்போ மனம் நல்லா இருந்தாதான் வாழ்க்கையே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போ இந்த மனசுல ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நம்ம மனிதர்கள் முதல்ல தேடி போறது யாருகிட்ட? ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கடவுள்கிட்ட போவோம், இல்லைன்னா உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட வருவோம். ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நேரா வர்றது அவங்க கிட்ட தான் வருவாங்க. அப்போ நீங்க என்ன வார்த்தைகள் சொல்றீங்களோ அது என்னது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேத வாக்கா இருக்கும் இல்லையா? ஒரு 3 மாசம் இதை செய்யுங்க சரியாயிடும், இந்த கிரகங்கள் மாறுச்சுன்னா சரியாயிடும்னு சொல்லும்போது என்ன ஆகுது? அவங்க மனதுல ஒரு மிகப்பெரிய தெம்பும் தைரியத்தையும் கொடுக்குறீங்க. அதனால நீங்க செய்யறதெல்லாம் என்னது? மிகப்பெரிய சேவை, சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய சேவையை செய்றீங்க.